உங்களுக்கு தெரியுமா? இப்பபாது உங்கள் ஆபராக்கிய பதிவுகள ABHA மூலமாக டிஜிட்டல் முறையில் நிர்வகிக்கலாம். ஆயுஷ்மான் பாரத் நிதிந்தின் ABHA கீழ் ஒவ்வொரு இந்தியரும் எனித்துவமான 14 இலக்க எண் தப்பருவார்கள். இது உங்கள் மருத்துவ அனுபவங்களை மிகவும் எளிக்குமா. உங்கள் ABHA ஐடிலை இப்போது உருவாக்குங்கள். உங்கள் மருந்து கலடையில் ABHA ஐடிலை உருவாக்கி உங்கள் பிள்ளைங்களக அதனுடன் தோனோகவே இளணக்கலாம். வின் நன் லமகள அறிபவாம் அளனது பதிவுகளும் ஒவ்வொரு இடத்தில் உங்கள் மருந்து படிக்குறிப்புகள் மற்றும் மருத்துவ அறிக்கைகளை நீங்கே எப்போது எங்கு பவன்டுமானாலும் அணுகலாம். உங்கள் மருத்துவ பதிவுகளை இளணக்கவும் மருத்துவ நல்ல பராமரிப்பு வழங்க நீங்கள் இவற்றை சிப்பாக பகிரலாம். பாதுகாப்பான இரவு பகிர்வு. உங்கள் எகவல்கள் பாதுகாப்பாக இருக்கும். உங்கள் அனுமதி இல்லாமல் தரவு பகிரப்பட மாட்டோத. மருந்துக்களட்டையில் உள்ள QR பகோலடஸ் பகன் செய்யவும், SMS WhatsApp மூலம் அனுப்பப்பட்ட லிங்கக கிளிக் செய்யவும், உங்கள் தமாளபல் எண்ணுடன் ஏற்கனவே ABHA இணக்கப்பட்டுள்ளா என் பல எரிபார்க்கவும். இல்லலதேனில் ஆர்மேரும் OTP மூலம் 20 வினாடிகளில் ABHA ஐடிலை உருவாக்கலாம். உங்கள் குடும்பத்தினருக்கும் ABHA ID உருவாக்கி அவர்கள தரவுகளையும் டிஜிட்டல் முறையில் இணக்கலாம். உடன் உங்கள் ABHA ஐடிலை உருவாக்கி டிஜிட்டல் ஆபராக்கிய உலகத்திற்குங்கே முதலிடையே எடுத்துள்ளேயுங்கே.